வீட்டிலேயே செஞ்ச சுவையான நெய் ரெடி. நீங்க வேற மாதிரி செய்றீங்க, நாங்க வந்து இந்த மாதிரி வேற மாதிரி செய்வோம். டெய்லி பாலாடை இருக்குல்லம்மா, அதை எடுத்து வச்சு ஒரு 20 நாள் கிட்ட ஒரு மாசம் வரை வச்சிடணும். டப்பால மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாலாடை மட்டும் டெய்லி சேகரிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் கடைசி 20 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம மிக்ஸி ஜார்ல போட்டு கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுடணும், கொஞ்சம் தண்ணி ஊத்தணும், இன்னொரு போஸ்ல ஐஸ் கட்டி வச்சிடணும். சர் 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 அடிச்சுட்டே இருக்கணும். அப்ப கடைசியில பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கணும் ரொம்ப நேரம். அப்ப மேலாக்குல ஆடை மட்டும் வரும், கீழே தண்ணி வரும். அந்த தண்ணி தான் இது. இது பாத்தீங்களா?
ஷீலா.
ஏன் மாமா?
என்ன?
ஏன் என்ன பண்றப்போ?
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க அம்மாக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்க?
நெய் தயாரிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
எங்க அம்மாக்கு தான் தெரியுமே.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்யறேன். எடுத்து வச்சிருக்கேன் வெண்ணெய.
உருகுமா?
உருகும்.
நெய் வாசனையே வரலையே.
அது முருங்கைக்கீரை இருக்குல்ல?
ஆமா.
அதுல போட்ட பிறகு வெய் வாசனை சூப்பரா வரும். முருங்கைக்கீரை அல்லது கருவேப்பிலை கொழுந்து இருக்குல்ல?
ஆமா.
அதை இப்ப போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும்.
மெதுவா மெதுவா மெதுவா.
நெய் வந்து நம்ம கடையில வாங்குறதுக்கு பதிலா வீட்லயே நம்ம செஞ்சு பாலாடை எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டோம்னா டேஸ்டாவும் இருக்கும்.